அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி 5/5/2025 திங்கட்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி பகல் மணி 1:06 வரை, பின்பு நவமி திதி. ஆயில்ய நட்சத்திரம் மாலை மணி 6:55 வரை, பின்பு மகன் நட்சத்திரம். சித்த யோகம் மாலை மணி 6:55 வரை, பின்பு மரணயோக நாள் இன்று. இனி 12 லக்னங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேச லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்கள் இருக்கும் நாள் இது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். முதியவர்களுக்கும் பிள்ளைகளால் கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படும். சிலருக்கு மனை, வீடு, வாகனம் பழுதுபார்ப்பு செலவுகள் இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு மன கிளேசங்கள் இருக்கும். வேலை பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் உற்பத்தி கூடும். நல்ல நாள் இது. வியாபாரிகளுக்கும் கடும் உழைப்புக்கு பின் அனுகூலமான போக்கு இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், ரியல் எஸ்டேட், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான போக்கு இன்று இருக்காது. எச்சரிக்கை தேவை மிகுந்த நாள் இது. ரிஷப லக்ன அன்பர்களே, மனதிற்கு இனிய நல்ல நாள் இன்று. பயணங்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். சிலர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். நண்பர்கள், உறவினர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் இது அனுகூலமான போக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆகும். வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், யூக வணிகம், மார்க்கெட் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல நாள் இன்று. மிதுன லக்ன அன்பர்களே, உறவுகளுடன் மனக்கசப்பை தவிர்க்க வேண்டும். பண வரவுள்ள நல்ல நாள் இன்று. பேச்சில் நிதானம் தேவை. சிலருக்கு உடல் உபாதைகள் வந்து விலகும். பணியில் இருப்பவர்கள் வேலைப்பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு உற்பத்தி கூடும். நல்ல நாள் இன்று. பணியாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம், ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம், மார்க்கெட்டிங் ஃபீல்டு, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று அனுகூலமான போக்கு இருக்காது.
கடகலக்கண அன்பர்களே, நல்ல நாள் இன்று. தன்முனைப்பு பிறக்கும். முயன்று எதிலும் வெற்றி பெறுவீர்கள். தோற்ற பொலிவு இருக்கும். பலரின் பாராட்டுகளுக்கு ஆளாகும் நல்ல நாள் இது. பணியில் இருப்பவர்களுக்கும் திறமை வெளிப்படும் நாள் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில் இருப்பவர்களுக்கும் சற்று பின்னடைவு இருந்தாலும் உற்சாக போக்கு இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, ரியல் எஸ்டேட், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் இன்று. சிம்ம லக்ன அன்பர்களே, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிக்கும் நல்ல நாளுங்க. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். பணியில் இருப்பவர்களுக்கு கடின உழைப்பு இருக்கும். சோம்பல் கண்ணை சுற்றும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இருப்பவர்களுக்கு முதலீடுகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற போக்கு இருக்கும் நாள் இன்று. எச்சரிக்கை தேவை. கன்னிலக்கண அன்பர்களே, நல்ல நாள் இது. மனது உற்சாகத்தில் மிதக்கும் அற்புத நாள் இன்று. நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உறவுகள் மூலம் நல்ல ஆதாயங்களை பெறும் அற்புத நாள். பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும். வேலை, தொழில், சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில்களில் சேர்ந்தவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான நாள் இன்று. துலா லக்ன அன்பர்களே, தொழில் சிந்தனை மேலோங்கி இருக்கும் நாள். நிர்வாகம், முதலாளி அவர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும் அற்புத நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைப்பளு கூடினாலும் முதலாளி ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கம் அமோகமாக இருக்கும். பணியாளின் ஆதரவு மெச்சத்தகுந்த வகையில் இருக்கும் நல்ல நாள் இன்று. ஷேர் மார்க்கெட், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாள் இன்று. விருச்சிக லக்ன அன்பர்களே, இனிய நாள் இன்று. தந்தையின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். சிலருக்கு தூரதேச பயணம் அமையும். கோவில் குளங்கள் சென்று வரும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கு முதலாளிகள் ஆதரவு குறைவாக இருக்கும். சோம்பல் மிகுதியாக இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு உற்பத்தி பெருக்கம் அதிகமாக இருக்காது. பணியாட்கள் ஆதரவும் குறைவாக இருக்கும் நாள் இன்று. வியாபாரிகள், மார்க்கெட்டிங் துறை, பங்கு வர்த்தகம், தரகு, கமிஷன், யூக வணிகம் போன்றவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை கொடுக்கும் நல்ல நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சோம்பல்கள் இருக்கும் நாள். தந்தையுடன் மனக்கசப்பை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு கடும் உழைப்புக்கு பின் உற்பத்தி பெருக்கம் இருக்கும் நல்ல நாள் இது. வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், மார்க்கெட்டிங் துறை, தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் திரிச்சல்கள் இருக்கும் நாள் இன்று.
மகர லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உறவினர்கள் மூலம் நன்மை அடையும் நாள். கணவன் மனைவி உறவு பலப்படும் நாள். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடி வரும். மாப்பிள்ளைக்கு பெண்ணும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் அடையாளம் காட்டப்படும் உன்னத நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கும் நண்பர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். உற்சாக போக்கு மேலோங்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள் இன்று. வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று. கும்பலக்கண அன்பர்களே, உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. வெறுப்பு விரோதங்களை யாரிடத்திலும் காட்ட வேண்டாம். கணவன் மனைவி உறவில் சங்கடம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு கடன் உபாதைகள், கடன்காரர்கள் தொல்லைகள் இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கூடினாலும் உற்சாகம் இருக்கும் நல்ல நாள் என்று. நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு கிடைக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஆதரவுடன் உற்பத்தி பெருக்கம் இருக்கும். சிலருக்கு தொழில் வகை கடன்கள் வாங்கும் நல்ல நாள் இன்று. பங்குச்சந்தை, வர்த்தகம், மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட், தரகு, கமிஷன் போன்ற துறையைச் சேர்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்காது. மீனம் லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்றுங்க. மனது உற்சாகத்துடன் காணப்படும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். முதியவர்களுக்கு பிள்ளைகளால் ஆதரவு உண்டு. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மனம் மகிழ்ச்சியான போக்கு இருக்கும். நல்ல நாள் என்று. சிலருக்கு காதல் கைகூடும் நாள். பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பல் இருக்கும். நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு பெருசாக இருக்காது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமற்ற நாள்தான். பணியாட்கள் ஆதரவு குறைவாக இருக்கும். ஆகையால் உற்பத்தி குறையும். வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், share market, marketing field, commission, தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்புடன் அனுகூலமான போக்கு இருக்கும் அற்புத நாள் என்று. அன்பர்களே, வரும் மே மாதம் 11ஆம் நாள் குரு பயிற்சி திருநாள். அன்று குரு பயிற்சி பலன்களையும் சொல்லலாம் என இருக்கிறேன். அன்பு வாடிக்கையாளர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் அதை பார்த்து பயன்பெறும்படி அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.